உன்னால முடியாதுன்னு யாராவது சொன்னா நீ நம்ப வேண்டியது அவங்கள இல்ல, ஒன்னு.
கண் பார்வை இழந்தோருக்கு அரசு பள்ளி மாணவர்களின் அசத்தல் கண்டுபிடிப்பு.
இது வந்து நான் எதுக்காக செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிளைண்ட் பீப்புள்ஸ் வந்து கண்ணு தெரியாமல் இருப்பாங்க. இதே இந்த காகுலோ இந்த ஸ்டிக்கோ இருந்தால் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரையும் நம்பியிருக்க வேண்டாம். எங்கே வெளியே போகிறதுனால வந்து கான்ஃபிடென்ட் இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க.
டெக்னாலஜியை வைத்து இந்த சிறு வயதில் இப்படி ஒரு மூளையா?
இப்போ நிறையா மக்கள் வந்து கண்ணு தெரியாதவங்க இருக்காங்க. அவங்க ஒருத்தவங்களை சார்ந்து தான் இருக்கணும். அதுவே இந்த ஸ்டிக் இருந்துச்சுன்னா அவங்க யாரையும் நம்ப தேவையில்ல. அவங்க இண்டிபெண்ட்டாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்க இது உதவும்.
கோவை மாவட்டத்தின் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்களின் புதுமையான கண்டுபிடிப்பு சமூக வலைதளங்களில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. பார்வையற்றோருக்கு உதவும் வகையில் சென்சார் டெக்னாலஜியை பயன்படுத்தி ஸ்மார்ட் வாக்கிங் ஸ்டிக் மற்றும் ஸ்மார்ட் கண்ணாடி ஆகியவற்றை இம்மாணவர்கள் உருவாக்கியுள்ளனர். சூலூர் அருகே உள்ள அரசூரைச் சேர்ந்த அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 7ஆம் வகுப்பு மாணவர்கள் கே ஐசக் ஜெபக்குமார், ஆர் மருதீஸ் மற்றும் ஜே வீரமணி ஆகியோர் பள்ளியில் செயல்படும் கற்றல் கற்பித்தல் ஆய்வுக்கூடத்தில் எளிய பொருட்களை பயன்படுத்தி இந்த தொழில்நுட்ப உபகரணங்களை உருவாக்கியுள்ளனர். சென்சார் மற்றும் சிப் போர்டுகளை பயன்படுத்தி மாணவர்களால் உருவாக்கப்பட்ட வாக்கிங் ஸ்டிக் அதிர்வுகளை உணர்ந்து பயனாளருக்கு எச்சரிக்கை செய்கிறது. இதன் மூலம் பார்வையற்றோர் தடைகள் மற்றும் படிக்கட்டுகள் குறித்து முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியும். மைக்ரோ கண்ட்ரோலர் மற்றும் சென்சார்கள் பொருத்தப்பட்ட கண்ணாடி பேட்டரி மூலம் இயங்குகிறது. இது பயனாளருக்கு முன்னால் உள்ள தடைகளை அடையாளம் கண்டு ஒலி மூலம் எச்சரிக்கை செய்கிறது. இது குறித்து மாணவர்கள் கூறியதை கேட்போம்.
Good afternoon to all. என் பேர் வந்து ஆர் மருதீஸ். நான் 7th standard படிக்கிறேன். அரசு மேல்நிலைப்பள்ளி அரசூர் வந்திருக்கேன். நான் செஞ்சிருக்க ப்ராஜெக்ட் பேர் வந்து ஸ்மார்ட் காகுல். இது நான் யூஸ் பண்ணிக்க காம்பனன்ட்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, Arduino UNO R3 micro controller, அப்புறம் அல்ட்ராசோனிக் டிஸ்டன்ஸ் சென்சார், அப்புறம் பஸர், அப்புறம் 9 வோல்ட் பேட்டரி, ஜம்பர்ஸ் ஒயரில் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நான் யூஸ் பண்ணிக்க சாஃப்ட்வேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிங்கர் கேட்ன்ற அப்ளிகேஷனில் போய் ஆர்டினோ ஐடின்ற சாஃப்ட்வேர் வந்து நான் ப்ரோக்ராம் லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் எதுக்காக செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிளைண்ட் பீப்புள்ஸ் வந்து கண்ணு தெரியாமல் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். எங்கே வெளியே போகிறதா இருந்தாலோ யாராவது வந்து கூட்டிகிட்டு போகிறதா இருக்கும். அதனால் வந்து அவ்வளோ அவங்க வந்து காத்துட்ருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும். இதே இந்த காகுலோ இந்த ஸ்டிக்கோ இருந்தால் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாரையும் நம்பியிருக்க வேண்டாம். எங்கே வெளியே போகிறதுனால வந்து கான்ஃபிடென்ட் இண்டிபெண்ட்டாக இருப்பாங்க. அதனால தான் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து ரியல் டைம்லேயும் எங்களால் கண்டுபிடிக்க முடியும். இதோட காஸ்ட்டும் ரொம்ப கம்மி தான். ரியல் டைமில் வந்து நாங்கள் வந்து கூகுள் மேப் வந்து இதில் அட்டாச் பண்ணலான்ட்டு இருக்கோம்.
என் ப்ராஜெக்ட் பேர் என்னென்னா smart walking stick for visually challenged people. இதில் நான் யூஸ் பண்ணியிருக்க காம்போனன்ட்ஸ் பேர் என்னென்னா Arduino UNO R3 micro controller, ultrasonic distance sensor, buzzer, அப்புறம் 9 வோல்ட் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நான் என்ன ப்ரோக்ராம் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன்னா திங்கர் கேடுங்கிற ஒரு ப்ரோக்ராம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆர்டினோ ஐடிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் மூலிமா அதை வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ நிறையா மக்கள் வந்து கண்ணு தெரியாதவங்க இருக்காங்க. அவங்க ஒருத்தவங்களை சார்ந்து தான் இருக்கணும். அதுவே இந்த ஸ்டிக் இருந்துச்சுன்னா அவங்க யாரையும் நம்ப தேவையில்ல. அவங்க இண்டிபெண்ட்டாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்க இது உதவும். அப்புறம் இதில் வந்து நாங்கள் எத்தனை நாளில் பண்ணோன்னா 10 நாளுக்குள்ளே இதை பண்ணி முடிச்சிட்டோம். அப்புறம் இதுக்கு உதவியாக இருந்த என் ஃப்ரெண்ட் பேர் வந்து வீரமணி.
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணோம். இதை வந்து நாங்கள் இன்னொரு வேர்ஷனாக பண்ணணுன்னா இதை வந்து கூகுள் மேப் வச்சு பண்ண போகிறோம். அடுத்த வேர்ஷனாக இதில் வந்து கூகுள் மேப் வச்சு இப்போ வந்து அவங்க எந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு அந்த கூகுள் கிட்ட சொன்னாங்கன்னா அது வந்து அவங்கக்கிட்ட சொல்கிற மாதிரி ஒரு இன்னொரு வேர்ஷன் பண்ண போகிறோம். அதுக்கு நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.